ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமியின் அற்புதங்கள் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டவை. மேலும் ஸ்ரீஹரியிடம் சரணடைந்தவர்களை அவர் பாதுகாத்து ஆசீர்வதிக்கும் வழிகள் மர்மமானவை மற்றும் அற்புதமானவை. ஸ்ரீ ராயரு மிகவும் இரக்கமுள்ள குருவாகவும் கடவுளாகவும் போற்றப்படுகிறார். அப்பேஷிதா பிரதாதான்போ என்ற ஸ்ரீ அப்பனாச்சாரியாரின் வார்த்தைகளில் உண்மையை தெளிவாக விளக்கும் இரண்டு அற்புதங்களை ஆராய்வோம். நீண்ட காலத்திற்கு முன்பு மந்திராலயம் செல்வது வளர்ச்சியடையாத சாலைகள் மற்றும் போக்குவரத்து காரணமாக சிரமங்கள் நிறைந்த ஒரு காலத்தில் ஒரு ஏழை பிராமணர் அசைக்க முடியாத பக்தியால் உந்தப்பட்டு இந்த புனித ஸ்தலத்திற்கு சென்றார். சவால்கள் இருந்தபோதிலும் அவர் மந்திராலயாவை அடைந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு சேவை செய்ய தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் பிராமணர் துங்கபத்ரா நதியில் தூய்மையான நீரில் குளித்து தனது உடலையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துவார். அவரது அன்றாட சடங்குகளில் ஈடுபடுவதற்கு முன்பு அவரது உடலையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துதல். தளராத பக்தியுடன் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் தெய்வீக ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக ஸ்ரீ குரு ஸ்தோத்திரத்தின் புனித வசனங்களை உச்சரிக்கும் போது அவர் ஸ்ரீ ராயர பிருந்தாவனத்தை சுற்றி பிரதட்சிணம் செய்வார். அவரது பக்தி சேவைக்கு பிறகு அந்த மந்திராலயாவில் வழங்கப்படும் முழுமையான உணவில் பங்கேற்பார். அதில் மரியாதைக்குரிய ஹஸ்தோதகம், ஆசீர்வதிக்கப்பட்ட உணவு பிரசாதம் ஆகியவை அடங்கும். மதிப்புக்குரிய ஹஸ்தோடகா, ஸ்ரீ ராயரு அருளிய உணவு பிரசாதம். அவர் தனது அர்ப்பணிப்பு சேவையை தொடர்ந்ததால் வாரங்கள் மாதங்களாக மாறியது. அவரது இதயம் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்புகளால் நிரம்பி வழிகிறது. அவருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு தெய்வீக தலையீடு கிடைக்கும் என்று நம்பினார். ஒரு நாள் இரவு பிராமணரின் கனவில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தோன்றினார். துறவி சொன்னார், நீங்கள் செல்வத்தை தேடி இங்கு வந்துள்ளீர்கள் என்று எனக்கு தெரியும். நாளை அதிகாலையில் பிருந்தாவனம் சந்நிதியில் திறந்த பிறகு நீங்கள் அங்கு இருங்கள்.
அங்கு நீங்கள் எதை கண்டாலும் அதை வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் வறுமை நீங்கும். மடத்திற்கு தெரிவிக்கவும். அதிகாரிகள் மற்றும் அர்ச்சகர்கள் பூசாரிகளுக்கு தெரிவியுங்கள். மறுநாள் காலை பிராமணர் தனது கனவை மடத்து அதிகாரிகள் மற்றும் 7 பூசாரிகளுடன் பகிர்ந்து கொண்டார். ஸ்ரீ ராயரின் வார்த்தைகளை மதிக்க முடிவு செய்தனர். மறுநாள் அதிகாலையில் வரும்படி பிராமணரை அறிவுறுத்தினர். அன்றிரவு அவர்கள் ஒவ்வொரு மாலையும் செய்தது போலவே பூசாரிகள் அனைத்து விலை உயர்ந்த பொருட்களையும் கதவுக்கு அருகே கவனமாக எடுத்து வைத்து பூட்டி வைத்தார்கள். ஒரு பாதுகாப்பான இடத்தில் சேமித்து வைத்தார்கள். மறுநாள் அதிகாலை 3 மணியளவில் பிராமணர் மிகுந்த எதிர்பார்ப்புடன் வந்தார். பூசாரிகள் கதவை திறந்தனர். பிராமணர் ஆர்வத்துடன் சுற்றி பார்த்தார். ஆனால் அங்கு எதுவும் இல்லை. எந்த மதிப்புள்ள பொருளும் கிடைக்கவில்லை. ஏமாற்றமடைந்த அந்த ஏழை பிராமணன் தரையில் உள்ள 2 துளைகளில் கண்கள் விழும் வரை தேடிக்கொண்டே இருந்தார். அப்போது அங்குள்ள துளை ஒன்றில் இருந்து திடீரென பாம்பு ஒன்று வெளிப்பட்டது. அர்ச்சகர்கள் தெய்வீக அறிவுறுத்தல்களை நினைவு கூர்ந்தனர். அவசரமாக பிராமணரிடம் பாம்பை கைப்பற்றும்படி வற்புறுத்தினார்கள். அதை அவரது சேஷா வஸ்திராவில் மேல் ஆடை போர்த்தினார்கள். பிராமணன் தயங்கினான். அவன் இதயம் பயத்தால் படபடத்தது. அவனது இதயம் பயத்தாலும் நிச்சயமற்ற தன்மையாலும் துடித்தது. ஆனால் அர்ச்சகர்கள் வற்புறுத்தினார்கள். அவர்களின் குரல்கள் நம்பிக்கையால் நிரம்பியது. அவரை அது வலியுறுத்தியது. ஸ்ரீ ராயரின் வார்த்தைகளில் இருந்த நம்பிக்கை. அதனால் முயற்சி செய்தார். பாம்பு அதன் வாலை மட்டும் விட்டுவிட்டு மற்ற துளைக்குள் பின்வாங்க ஆரம்பித்தது. அர்ச்சகர்கள் உருக்கமான குரல்களுடன் மீண்டும் பிராமணரை நம்பும்படி வற்புறுத்தினார்கள். ஸ்ரீ ராயருவின் வார்த்தைகளில் தன் தைரியத்தை எல்லாம் வரவழைத்து கொண்டு பிராமணன் கை நீட்டினான் மற்றும் பாம்பின் வாலை பற்றி கொண்டான். அவருக்கு ஆச்சரியமாக வால் உடைந்தது. உடைந்த வால் அவர் கையோடு வந்தது.
ஒரு அற்புதமான மாற்றத்தில் திடமான தங்கமாக அந்த வாள் மாறியது. ஆனந்த கண்ணீருடன் மிகுந்த நன்றியுடனும் பிராமணர் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று கூவினான். ஆச்சாரியர்கள் தெய்வீகத்தை கண்டு பிரமித்து நின்றனர். அவர்களின் கண்களுக்கு முன்பாக ஒரு அதிசயம் வெளிப்படுகிறது. பிராமணன் தங்கவாளை பிடித்தபடி அவன் அவரது பகுதியளவு நம்பிக்கையை பிரதிபலித்தது மற்றும் ஆழ்ந்த உணர்வுடன் உணர்ந்தது. ஸ்ரீ ராயரை முழுவதுமாக நம்பியிருந்தால் முழு பாம்புமே தங்கமாக மாறியிருக்கும். அவருக்கு முழு பாம்புமே கிடைத்திருக்கும். இருந்தபோதிலும் ஸ்ரீ ராயரு பிராமணருக்கு தகுதியானதை கொடுத்துள்ளார், அந்த தங்கவாள். இந்த அற்புதம் துறவியின் எல்லையில்லா இரக்கத்தை கோடிட்டு காட்டுகிறது. அவரது தெய்வீக வாக்குறுதிகளில் அசைக்க முடியாத நம்பிக்கையின் ஆழமான முக்கியத்துவம். விலைமதிப்பற்ற தங்க வாளை பிடித்துக்கொண்டு பிராமணர் ஸ்ரீ ராயரு முன் விழுந்து வணங்கினார். இதயபூர்வமான சாஷ்டாங்க நமஸ்காரத்தில் ராயரு புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையுடன் மற்றும் நன்றியுடன் அவர் தனது வீட்டிற்கு பயணத்தை தொடங்கினார். தங்க வாளால் அவருக்கு கணிசமான செல்வம் கிடைத்தது. அவரது வறுமையும் முற்றிலுமாக தீர்ந்தது. அவரது வாழ்க்கை இப்போது மாற்றமடைந்து இருந்தது. அவர் செழிப்புடன் வாழ்ந்தார். தொடர்ந்து ராயரு பெயரை உச்சரித்தார். ஒவ்வொரு மூச்சிலும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி என்று உச்சரித்தார். இந்த அதிசய சம்பவத்தின் மூலம் ஸ்ரீ ராயரு தனது பங்கை நிரூபித்தார். விரும்பிய பொருட்களை கொடுப்பவர், தேடுபவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுபவர். உண்மையான நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் அவரது ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஏழை பிராமணன் வாழ்க்கை ஸ்ரீ ராயரின் தெய்வீக அருளுக்கும் அற்புத சக்திகளுக்கும் சான்றாக அமைந்தது. ராகவேந்திர சுவாமி வசனத்தின் உண்மையை வலிமையாக மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். அபஷிதா பரதாந்தான்யோ ராகவேந்திரான வித்யாதே. இவ்வாறு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மரபு தொடர்ந்து ஊக்கமளித்து மேம்படுத்துகிறது. எண்ணற்ற பக்தர்கள் அவர்களுக்கு எல்லையற்ற இரக்கத்தையும் தெய்வீகத்தையும் நினைவூட்டுகிறார்கள். இந்த மரியாதைக்குரிய துறவி வழங்கிய அற்புதங்கள் மந்திராலயத்தில் அவருடைய பிருந்தாவனம் அமைதி, நம்பிக்கை மற்றும் அற்புத ஆசீர்வாதங்களின் புனித ஸ்தலமாக நித்தியமாக உள்ளது. அவரது தெய்வீக அருளை நாடுபவர்களுக்கு வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாத்தல் தருவார். ஸ்ரீ ராயரு அருளுகிறார். நாம் எதற்கு தகுதியுடையோமோ அதில் நமக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்மை கவனித்துக் கொள்ளும் அவரது திறமை. எங்களால் முடிந்த முயற்சிகளை மேற்கொள்வதே நமது கடமை. முடிவுகளை கிருஷ்ணா மற்றும் ராயருக்கு விட்டுவிடுவோம். நாம் அனைவரும் வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்கிறோம். யாரும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதில்லை. இந்த தருணங்களில் நாம் ஸ்ரீ ராயரு மற்றும் கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எங்கள் சூழ்நிலைகளை கையாளுங்கள் மற்றும் அவர்கள் எங்களை முழுமையாக கவனித்துக் கொள்வார்கள் என்று நம்பிக்கை வையுங்கள். கிருஷ்ணரும் ராயரும் நமக்கு எதை கொடுத்தாலும் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.